கண்ணியமிக்க முஃமினீன்களே, கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னாலே தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக சென்னையிலே தேனாம்பேட்டை காமராஜர் அரங்கத்திலே ஒரு பெரிய மீலாது மாநாடு ஒன்று நடைபெற்றது. பொதுவாக தமிழகத்திலே இந்த வருடங்கள் இந்த வருடம் மிக அதிகமான இடங்களிலே நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தை வெளிப்படுத்தக்கூடிய மீலாது நிகழ்வுகள் நடைபெற்றாலும் அதனுடைய ஒரு நிறைவு என்பதை போல இந்த மாநாடு சென்னையினுடைய மாடு மாநாடு அமைந்திருந்தது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் தேட்டத்தோடும் ஆர்வத்தோடும் கலந்து கொண்ட நிகழ்வை பலர் கேள்விப்பட்டிருக்கலாம், பலர் பார்த்திருக்கலாம். சங்கைக்குரியவர்களே, சில பேருக்கு மீலாத் அப்படின்னு சொன்னாலே ஒரு அலர்ஜி. சில பேருக்கு ரசூலுல்லாஹ் பத்தி பேசுங்க, ரசூலுல்லாஹ் மதகு செய்து சொல்லுங்க, இப்படி நல்ல குணங்களை எல்லாம் சொல்லுங்க, உங்களை பாராட்டி பேசுங்க, இந்த மீலாதுங்கிற வார்த்தை எதுக்கு அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. பெருமக்களே, மீலாத் என்ற வார்த்தை இருக்கிறதே மிக மிக கண்ணியமான, நம்முடைய கண் குளிர கல்பு குளிர இஷ்குடன் பயன்படுத்தப்பட வேண்டிய உன்னதமான ஒரு வார்த்தை தான் மீலாத். மீலாத் என்ற இந்த வார்த்தை இருக்கிறதே, அது ஏதோ தவறான ஒரு நிலையை உண்டாக்குவதை போல, அது அல்லாஹ்வுடைய கண்ணியத்தையோ அல்லது அல்லாஹ்வுடைய உலூஹியத்தையோ நிராகரிப்பதை போல சில பேர் சித்தரிக்க பார்க்கிறார். முதல்ல மீலாத் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா பிறப்பு. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பு என்பதுதான் அதனுடைய அர்த்தம். என்ன நடக்கிறது மீலாதிலே? மீலாத் என்ற பெயரால் என்ன நடக்கிறது? அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி பற்றி புகழ்ந்து சொல்லப்படுகிறது. அல்லாஹுடைய ரசூலின் இந்த உலகத்தில் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்பதற்கான அத்தாட்சிகளை எடுத்து சொல்லப்படுகிறது. உடைய உயர்ந்த குணங்களை சொல்லப்படுகிறது. மக்களை ஒன்று சேர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு தீனின் பெயராலே. அதே போல உணவளிக்கப்படுகிறது அவர்களுக்கு. இல்ஹாருல் ஃபரஹ், அல்லாஹுடைய ரசூலை நமக்கு தந்ததற்காக நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. இது போலுள்ள நன்மையான காரியங்களுடைய ஒன்று சேர்க்கைத்தான் மீலாத். அருமையானவர்களே, அதிலேயும் கூட இந்த மீலாத் என்ற வார்த்தை ஏதோ அல்லாஹுடைய உலூகியத்திலும் அவனுடைய கண்ணியத்திலும் குறைபடுத்துவது போல் அதை உண்டாக்க பார்க்கிறார். பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, மீலாதுங்கிற வார்த்தை தான் அல்லாஹுடைய வஹதானியத்தையே நிலைப்படுத்துகிறது. அல்லாஹு தாலா அருள்மறை குர்ஆன் ஷரீஃபிலே தன்னை பற்றி சொல்கிறான். தான் யார் என்பதை பற்றிய ஒரு டெபினிஷன் சொல்றாங்க இல்லையா? அல்லாஹ் யார், தன்னை பற்றிய ஒரு டெபினிஷனை அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது ஐந்து பண்புகளை சொல்கிறான். குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். இந்த ஐந்து தன்மைகளை அல்லாஹு தாலா அல்லாஹ் என்றால் யார் என்பதற்குண்டான ஒரு அறிமுகமாக தன்னை சொல்கிறார். அதுல ரெண்டு விஷயம் என்னன்னு சொன்னால் லம் யலித் வலம் யூலத். இந்த விலாதத் என்பதோ பிறப்பு என்பதோ அவன் பிறக்கவும் இல்லை, யாராலும் பிறக்கப்படவும் இல்லை, அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை. இந்த பிறப்பு என்பது இன்மை என்பதுதான் அல்லாஹ் என்பதற்குண்டான அடிப்படை. பிறப்புன்னு வந்துட்டாலே அல்லாஹ் என்ற தன்மை அங்கிருந்து நீங்கி விடுகிறது. அதனால்தான் உலகத்துல சில பேர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பத்தி அவங்கள கடவுளாக சித்தரித்த பொழுது அல்லாஹ் தாலா ஈசபுன் மரியம், ஈசபுன் மரியம் அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளை என்று அல்லாஹ் தாலா சொல்லி காண்பித்தான். ஒரு சலாம் அருகிய யௌம உலித்து, நான் பிறந்த இந்த நாளில் என் மீது ரப்பினுடைய சலாமத்து உண்டாகட்டும் என்று சொன்னார்களே. பிறப்பு என்று வந்து விட்டாலே அங்கே அல்லாஹ்வுடைய தன்மை என்பது அவர்களை விட்டும் நீங்கி விடுகிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகம். அதனால்தான் சல்லாசனுடைய மதுஹை, அவருடைய புகழை, அவருடைய உயர்வை பல்லாயிரக்கணக்கான இடங்களின் வழியாக உலகமெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட, வருடங்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கடந்து விட்டாலும் கூட, சல்லாசனுடைய மதுகை புகழ்வை சொல்ற காரணத்தினாலே இந்த மார்க்கத்தினுடைய மக்கள் அடித்தளத்தை விட்டும் தவறவில்லை. இன்றும் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூல், இப்படிதான் சொல்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு எங்க அல்லாஹுவாக நிறுத்துகிறோம், எந்த இடத்தில் அவர்களை ரப்பாக நாம் ஆக்குகிறோம்? அருமையானவர்களே, அதனால மீலாத் என்ற வார்த்தை இருக்கிறதே, அது எப்படி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணியத்தை வெளிப்படுத்துகிறதோ அதை வெளிப்படுத்துகிறதோ அதே போல லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதையும் அழுத்தமாக சொல்லி காண்பிக்கிறது. அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்பதையும் அந்த மீலாத் என்ற வார்த்தையின் வழியாக உலகத்திற்கு சொல்லப்படுகிறது என்பதிலே எந்த விதமான சந்தேகம். அதனாலே இந்த மீலாத் என்ற வார்த்தை இன்னும் சொல்ல போனால் வரலாற்று ஆய்வாளர்கள், ஹதீசுக்களை வல்லுநரான இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்கள், இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே மனாக்கிபிலே மீலாத் என்ற தலைப்பிலேயே ஒரு பாடத்தை கொண்டு வருகிறார். முஹத்திசீன்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் முன்னோர்களான நன்மக்களும் பயன்படுத்திய வார்த்தை தான் மீலாத் என்ற வார்த்தை. ஆனால் உலகமெல்லாம் அதனுடைய பேராலே நடைபெறுகிறது. சென்னையில் நடைபெற்ற அந்த மீலாது விழாவிலே பல்வேறு கண்ணோட்டங்களிலே ஒரு நல்லிணக்க மாநாடாகவும் நடைபெற்ற அந்த கூட்டத்திலே பலரும் பேசினார். அதிலே ஒரு கிறிஸ்தவ ஃபாதர் ஜெகத் கஸ்பர், ஃபாதர் ஜெகத் கஸ்பர் ராஜ் அவர் பேசும் பொழுது பல விஷயங்களை அழுத்தமாக அவர் சொன்னார். எல்லா காலத்திலேயும் முதல் அதிசயமாக நான் பார்க்கக்கூடிய அதிசயம், காலங்களையும் கடந்து எல்லா காலத்திட்டத்திலேயும் நான் முதல் அதிசயமாக பார்க்கக்கூடிய பேரதிசயம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து பிறப்பதற்கு முன்னாலேயே தந்தையை இழந்து, பிறந்த ஆறு மாதங்களில் தாயையும் இழந்து, எந்த பல்கலைக்கழகத்திலும் சென்று பாடம் படிக்காத, அதே நேரத்தில் உலகத்தினுடைய எல்லா விதமான கல்வியின் மேம்பாட்டையும் அடிப்படையும் கொண்ட உயர்ந்த தத்துவங்களை உலகத்திலே வல்லுநர்கள் சொல்ல இயலாத, பெரிய பெரிய யூனிவர்சிட்டிகள் நிலைநிறுத்த இயலாத, பெரிய அறிஞர்கள் எல்லாம் உண்டாக்குவதற்கு இயலாத பெரிய பெரிய அவைகளெல்லாம் இந்த உலகத்தில் ஏற்படுத்த ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்களை எல்லாம் தாண்டி இன்று வரை அவர்கள் செய்த அந்த உயர்வான தன்மை இன்றும் தொடர்கிறது என்று சொன்னால் உலக நிலையான அதிசயமாக அதற்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறேன் என்று சொன்னார். அருமையானவர்களே, நாம் விளங்க வேண்டும் யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த உலகத்திலே அதே போல் பல செய்திகளை அவர் சொல்லி காட்டினார். உம்மத்து விளங்க வேண்டிய, இந்த உலகத்திற்கு முஸ்லிம்களுக்கும் கூட சொல்லி காட்ட வேண்டிய பல செய்திகளை அவர் சொல்லி காட்டினார். உலகத்தினுடைய மேன்மக்கள் அவர்களெல்லாம் ஏற்படுத்திய தாக்கங்களையும் விட முகம்மது என்ற அந்த மாமனிதர் ஏற்படுத்திய அந்த தாக்கம் இருக்கிறதே, காலங்களையும் கடந்து அது தொடர்ந்து நிலை வரக்கூடிய அதிசயமாக நான் பார்க்கிறேன் என்று சொன்னார். மாதிரி இன்னொரு செய்தியும் சொன்னார். உலகத்திலேயே அதிகமாக வளர்ந்து வரக்கூடிய ஒரு மதம், ஒரு மார்க்கம் என்று சொன்னால் இஸ்லாம் என்று சொன்னார். அவர் சொன்னார், ஏதோ அவங்க திருப்திக்காக நான் சொல்றேன் நினைக்காதீங்க. இந்த ஆய்வை செய்தவர்கள், இந்த ஆய்வை வெளிப்படுத்தியவர்கள் யார் தெரியுமா? கிறிஸ்துவ அறிஞர்கள். கிறிஸ்தவ அறிஞர்கள் அவர்கள் தான் இந்த ஆய்வை செய்து அந்த ஆய்வை வெளிப்படுத்துகிறார்கள். ஆய்வுக்கான காரணத்தையும் சொல்லி காண்பிக்கிறார்கள். சொல்கிறார், ஆய்வையும் வெளிப்படுத்துகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே உலக அளவிலே நூத்தி பத்து கோடியாக இருந்த முஸ்லிம் சனத்தொகை நூத்தி பத்து கோடியாக இருந்தது. ஒரு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு பின்னாலே ஒரு நூத்தி அறுபது கோடியாக மாறுகிறது. அந்த ஆய்வில் சொல்கிறார்கள், ஒரு இரண்டாயிரத்தி ஐம்பதாவது வருடம் உலகத்தில் வந்தால் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை குறைந்தது இருநூத்தி பத்து கோடி உலகத்தில் இருக்கும் என்று சொல்கிறார். ஆய்விலே சொல்கிறார்கள். பல்வேறு விதமான ஆய்வின் அடிப்படையில் கண்ணோட்டங்களை பார்த்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐம்பது வந்துச்சுன்னா அந்த ஆண்டுகளில் எல்லாம் உலகத்திலே இருநூத்தி பத்து கோடிக்கு மேல் முஸ்லிம்கள் இருப்பார். ஆய்வு செய்தவர்கள், இந்த ஆய்வாளர்கள் அதற்கான காரணத்தை சொல்கிறார்கள். அதுதான் நாம் விளங்க வேண்டிய விஷயம். ஏன் உலகத்தில் எத்தனையோ மதங்கள் இருக்கிறது, தத்துவங்களை சொல்கிறார்கள், நல்ல விஷயங்களை போதிக்கிறார்கள். ஆனால் வளர்ந்து வரக்கூடிய ஒரு மார்க்கமாக, உலகத்தில் நிலை பெற்ற ஒரு மதமாக, மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது என்று மற்றவர்களால் மற்றவர்களால் ஆய்வு செய்து வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கான காரணத்தை அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இஸ்லாம் தான் இந்த உலகத்தில் குடும்ப அமைப்பை நிலைப்படுத்துகிறது. உலகத்தில் இன்னைக்கு நாகரீகம் என்ற பெயராலே ஆண்கள் ஆண்களோடு சேர்ந்து வாழலாம், பெண்கள் பெண்களோடு சேர்ந்து வாழலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழ்க்கை முறை அமைத்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே அதற்கு அனுமதி இல்லை. அதற்கு ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கிறது. இப்படித்தான் என்ற ஒரு வரையறை மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. அதை அனுமதிக்க முடியாது. இப்படித்தான் என்ற ஒரு வரையறையை, ஒரு கட்டமைப்பை இஸ்லாம் எல்லா நேரத்திலும் சொல்லி காண்பித்துக் கொண்டே இருக்கிறது. அதுதான் அதற்கு காரணம். குடும்ப அமைப்பை அவர்கள் போற்றுகிறார்கள், புதியவர்களை கண்ணியப்படுத்துகிறார்கள், பெரியவர்கள் தங்களுடைய குடும்பத்திலே இருப்பதை பாக்கியமாக கருதுகிறார்கள், அவர்களுக்குண்டான கண்ணியத்தை செய்கிறார்கள். அருமையானவர்களே, உயர்ந்த பண்புகளுக்கு சொந்தக்காரர்களாக, உபகாரிகளாக, மற்றவர்களுக்கு நன்மை நாடக்கூடியவர்களாக ஒரு செய்தி அழுத்தமாக சொன்னார். உலகத்தில் முஸ்லிம்கள் எங்கே கூடினாலும் தங்களுக்கு வரக்கூடிய ஆபத்துகளை தடுப்பதற்குண்டான அந்த பேச்சை பேசுகிறார்களே தவிர ஆபத்து கொடுப்பவர்களை அழிப்பதற்கான எந்த பேச்சையும் முஸ்லிம்கள் முன்னெடுக்கவில்லை. எனவே அவருடைய உயர்ந்த பண்பாடு, பிறவருக்கு உபகாரம் செய்யக்கூடிய அந்த உயர்ந்த பண்பாடு, சிறந்த குடும்பத்தினுடைய கட்டமைப்பு, இதுதான் உலக அளவில் இஸ்லாம் வளர்ந்து வருவதற்குண்டான ஒரு காரணமாக நாங்கள் பார்க்கிறோம் என்று ஆய்வு செய்தவர்கள் சொல்கிறார். அதனால அல்லாஹ்வுடைய ரசூலா நமக்கு கட்டமைத்து தரப்பட்ட அந்த குடும்ப கட்டமைப்பை, சில விதமான சிரமங்கள் இருந்தாலும் கூட இந்த குடும்ப கட்டமைப்பை நாம் பேண வேண்டும். இன்னைக்கு ஒரு சின்ன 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 விஷயங்களில் எல்லாம் ஆண்கள் சில பேர் இன்னைக்கு நமக்கு என்ன சம்பாத்தியம் பண்றோம், நம்ம சுதந்திரமா வாழலாம், தனி காலில் நிக்கலாம், யார்கிட்டையும் இது பண்ண வேண்டியதில்லை. சுதந்திரம் என்ற பெயரால், தங்களிடத்தில் கொஞ்சம் வருமானம் வருகிறது என்ற பெயரால் நாம் யாருடைய கட்டுப்பாட்டு இருக்க வேண்டியதில்லை, நாம் சுதந்திரமாக இருக்கலாம் என்று நினைத்து சில பேர் தலாக்கின் பக்கம் செல்கிறார். அதே போல நம்முடைய பாப்மார் வீட்டுல அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய கண்ணியம், அல்லது எதையாவது சொன்னால் அதை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஒரு நிலையிலே பெண்களுக்கு உண்டான ஒரு நிலை, அப்படியாமா என்று அதை பெரிதாக கருதக்கூடிய ஒரு நிலைப்பாடு இதெல்லாம் என்கிற காரணத்தினாலே நமக்கு ஆள் இருக்குது என்பது போன்ற ஒரு நிலையிலான பெண்கள் குலா போன்ற நிலையை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கொடூரமான இஸ்லாமிய சமூகத்தினுடைய அடிப்படையே தகர்க்கக்கூடிய பல காரியங்களை இன்று செய்வதற்கு முன் வந்திருக்கிறார். இந்த குடும்ப அமைப்பு சிதைவு வருவதற்குண்டான காரணமே என்னன்னு சொன்னா, சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசாக்குறது, குடும்பத்தில் உள்ள சின்ன ரகசியங்களை எல்லாம் எல்லாத்தையும் சொல்றது.
குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவியினுடைய சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும், அது எல்லாத்திலையும் சொல்றது. அந்த காலத்துல என்ன எப்பமாதான் சந்திப்பாங்க, சந்திச்சால் ஏதாவது ஒரு பிரச்சனையை சொல்லுவாங்க. இப்ப அப்படி இல்லை, முடிச்ச ஆரம்பத்துல அடுத்த நிமிஷம் போகணும், முடித்த அடுத்த நிமிஷத்தில் ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சா சரியாகும். அந்த விஷயத்திலையும் கூட உடனடியாக அவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பரிமாறிக்கொள்கிற காரணத்தினாலே அருமையானவர்களே, இந்த மார்க்கத்தினுடைய உன்னதமே குடும்ப கட்டமைப்பு தான். அதை கொண்டுதான் நமக்கு உலகத்திலும் கண்ணியம், அதை கொண்டுதான் அல்லாஹ்விடத்திலும் உயர்வு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குடும்ப உறவை நீங்கள் பேணினால், குடும்ப உறவை குற்றம் பார்க்கின் சுத்தம் இல்லைங்கிறாங்க இல்லையா? சின்ன சின்ன இதுகள் இருக்கத்தான் செய்யும். எல்லாத்திலையும் குற்றம் கண்டுபிடிச்சுக்கிட்டே இருந்தா உறவுகளை பேண முடியாது, உறவுகளை பேண முடியாது. அந்த உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை உங்களிடத்தில் இருந்தால், சல்லாசவனத்தில் வந்து ஒரு ஆள் சொன்னாங்க, நாயகமே, நான் குடும்பத்தோட உறவுகளோட சேர்ந்து இருக்கணுங்கிறதுக்காக எவ்வளவோ இறங்கி போற நாயகன், என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க வீட்டுல, இந்த குடும்பத்துல அதான் அது தானா வரும் போ, அது மாதிரி நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அசிலுகும், நான் அவர்களோடு சேர்ந்து இருப்பதற்குண்டான அந்த நிலைப்பாட்டை தான் எடுக்கிறேன். ஆனால் வயக்தஊனி, அவர்கள் என்னை துண்டிக்கிறார்கள், என்ன லேசா நினைக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் அப்படி சொல்வது உண்மையாக இருந்தால் அவருடைய முகத்திலே சுடு சாம்பல் வீசப்படும், உலகத்திலும் அவர்களுக்கு கேவலம், மறுமையிலும் கேவலம் என்று சொன்னார். யார் குடும்ப உறவை பேணி வாழ்கிறார்களோ அல்லாஹ் மூன்று வகையான பாக்கியங்களை கொடுக்கிறான். இந்த பாக்கியங்கள்லாம் கிடைக்கணுமானா சின்ன சின்ன சிரமங்களை கொஞ்சம் பொறுத்துக்கிறோம் தான் அர்த்தம். மூன்று வகை ரசூல் அவர்கள் சல்லா சொல்கிறார், சாதிக்குல் அமீன், வாழ்க்கையில் என்றும் பொய்யுரைக்காத சத்தியத்தின் சொந்தக்காரர் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். உங்களுக்கு நீண்ட வாழ்நாள் வேண்டுமா? குறைவில்லாத தட்டில்லாத ரிசுக்கு வேண்டுமா? இதை ஆசிக்காதவர்கள் யார் இருக்கிறார்கள்? எல்லாரும் நீண்ட வாழ்நாள் வாழன்னு ஆசைப்படுறவங்க. அதுக்குண்டான வழியை நபி அவர்கள் சொல்லித் தருகிறார். நீண்ட வாழ்நாள், தட்டில்லாத குறைவில்லாத ரிசுக். அதே போல வயது வாழ்வு மைத்தத்த சூ, கெட்ட முடிவை விட்டு பாதுகாப்பு. சுப்ஹானல்லாஹ், என்ன வார்த்தை, எவ்வளவு அழகான சொல். கெட்ட முடிவை விட்டு உள்ள பாதுகாப்பு. நம்முடைய வாழ்க்கையினுடைய கடைசி நேரம் எந்த இடத்துல, எப்படி, எந்த சூழல்ல தெரியாது. அதை பாதுகாப்பதற்குண்டான வழி, அதை மேன்மைப்படுத்துவதற்கான வழி அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், ஃபல்யஸில் ரஹ்மா, குடும்பத்தில் நீங்கள் இணைந்து வாழுங்கள், குடும்ப உறவுகளை பேணுங்கள். நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அதில் எவ்வளவு கவனமா இருந்தாங்க. ஒரு பெருநாள்னு சொன்னா பெருநாள் முடிச்சிட்டு சொந்தக்காரங்களை எல்லாம் போய் பார்ப்பது, அவர்களை பார்த்து ஆனந்தப்படுவது என்றெல்லாம் இருந்த ஒரு நிலை. இன்னைக்கு இவர் யாருன்னு வர்றது தெரியாது. இவர் கவனம் பூரா கிழதான் குனிஞ்சிருப்பார். யார் வர்றாங்க, இந்த குடும்பத்தில் இவங்களுக்கு உண்டான உறவினுடைய பெயர் என்ன என்பது கூட இல்லாத ஒரு நிலை ஆகி கொண்டிருப்பது இருக்கிறதே அருமையானவர்களே. இஸ்லாத்தை நாம் கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு நிலை இல்லை, அதை ஆபத்தான நிலைக்கு கொண்டு செல்வதற்குண்டான ஒரு நிலை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா போன உடனே செய்த முதல் பயான்ல அவங்க சொன்ன விஷயங்கள்ல சிலுல் ரஹாம், குடும்பத்தோடு உறவுகளோடு சேர்ந்து வாழுங்கள் என்று சொன்னார். அது எவ்வளவு அடிப்படையான விஷயம். இன்று மேற்கத்திய நாடுகள் எல்லாம் அதனுடைய கலாச்சாரம் சீர்குலைவதற்குண்டான அடிப்படையே குடும்ப அமைப்பு சீர்குலைந்து போய்விட்டது. குடும்ப அமைப்பு சீர்குலைந்து போயிருக்கிறது. நம்ம ஊர்ல உள்ள ஒரு ஆளு மேற்கத்திய உலகத்துல ஒரு நாட்டுல வாழ்றாரு. கொஞ்சம் சொன்னா நீங்க அடையாளம் தெரிஞ்சிடக்கூடாது, அதனால நாங்க லேசா மறைச்சு சொல்றோம். அவர் சொல்றாரு, என்னுடைய பையனுடைய கல்யாணத்துக்கு எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு அழைப்பு வந்துச்சுன்னாரு. கூட்டத்துல ஒரு ஓரத்துல உட்கார்ந்து என் பையன் கல்யாணம் நடக்கிறது நான் பார்த்தேன். ஏன்னா அது அவனுக்கு சுதந்திரம், அவனுக்கு அது அவனுக்கு சுதந்திரம். எங்க ஊர்ல ஆள் இல்லை, நூறுகாரர் தான். அங்க உள்ளவர் சொல்கிறார், எனக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டது, அழைப்பு வந்துச்சு, அவ்வளவுதான். நான் அந்த கல்யாணத்தில் ஒரு பார்வையாளராக கலந்து கொண்டேன். எவ்வளவு பெரிய மோசமான ஒரு செயல் அருமையானவர்களே. அதனாலே இஸ்லாத்தினுடைய கண்ணியம் உலகத்தில் நிலை பெறுவதற்குண்டான காரணமே குடும்ப அமைப்பை கட்டி காப்பது. அதில் உள்ள சின்ன சின்ன குற்றங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் அவர்கள் விஷயத்திலே உதவியாளர்களாக நாம் ஆகியிருப்பது. அவர்கள் அந்த உறவு சொல்லி கூப்பிடுறது, முதல்ல உறவுகளை சொல்லி கூப்பிட்டாலே ஒரு ஆனந்தம். இந்த உறவுகளை சொல்லி கூப்பிடுவதே ஒரு ஆனந்தம். அதனால இந்த உறவுகள் இஸ்லாத்தை பொறுத்தவரையில துறவரம் என்பது கிடையாது. துறவரம் என்பது பக்தியை போல் நினைத்த ஒரு காலகட்டம். திருமணம் செய்யாமல் இருப்பது துறவுற ஒரு நிலை என்பது அது என்னவோ நல்லதை போல பக்தி போல் நினைத்த ஒரு காலகட்டத்தில் லா ரஹ்பானியத்த ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்தில் துறவரம் என்பது இல்லை. அது பக்திக்கு அடிப்படை இல்லை. துறவரம் மேற்கொள்வதுதான் பக்தி என்றால் அந்த பக்தி இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்று இந்த உலகத்திலே பிரகடனப்படுத்தியவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குடும்ப உறவுகள் எல்லாம் இணைந்திருக்க அந்த நேரத்தில் ஒரு இறையத்தோடு உள்ள ஒரு வாழ்க்கையை தொடருவதுதான் பக்தியை தவிர அதை துறந்து வாழ்வது பக்தி அல்ல என்பதை நமக்கு சொன்னார். தல்ஹான் ஒரு சஹாபி சல்லாசமிடத்துல வர்றாங்க பையத் செய்வதற்காக, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக. உபசுத்தி எதை கை நீட்டுங்கன்னாங்க. அவர் கை நீட்ட போற நேரத்துல சல்லா சொன்னாங்க, நான் என்ன சொன்னாலும் கேட்பீங்களா? நான் என்ன சொன்னாலும் கேட்பீங்களான்னாங்க. ஆ கேட்பேன் சொன்னாங்க. உறவுகளை துண்டிச்சு வாழணும்னு சொன்னா கேட்பீங்களா? கை எடுத்துட்டாரு, வேண்டாம். உறவுகளை எல்லாம் துண்டிச்சு வாழணும்னு சொன்னா கேட்பீங்களான்னு கேட்டாங்க. கை எடுத்துட்டாரு. ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை சொன்னா சொன்னாங்க, அந்த உறவுகளை துண்டித்து வாழ்வது என்பது இஸ்லாமிய பண்பாடு அல்ல. மார்க்கத்தினுடைய எந்த நல்ல காரியத்திலும் உங்களுக்கு சந்தேகம் ஏற்படக்கூடாது. நாங்கள் சொல்வதெல்லாம் நன்மையான காரியம்தான் என்பதை உங்களுக்கு புரிய வைப்பதற்காக நான் உங்களுக்கு சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆனந்தப்பட்டான்.
உறவுகளை துண்டிச்சு வாழ்றதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன்னு சொன்னார் இல்லையா, அதை நினைச்சு ஆனந்தப்பட்டார். அவர்கள் மீது பிரியம் கொண்டார், அவர்கள் மீது நேச. தல்ஹா ரலியல்லாஹு வரலாறு வருகிறது. கடைசி நேரம், ஒரு நாள் இரவு நேரத்துல சல்லாஹ் அவங்க பார்க்கற போறாங்க. அவங்கள மயக்கத்தோடு இருந்தார். ரசூல் சொன்னாங்க, இன்னைக்கு இரவு உங்க வஃபாத் ஆயிடுவாங்க. சொல்ல சொன்னாங்க, தல்ஹா ரலியல்லாஹு வஃபாத் ஆயிடுவாங்க, அந்த வஃபாத்தானா எனக்கு சொல்லி விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. சல்லாஹ் போன பிறகு மயக்கத்தை தெளிஞ்சாங்க. சல்லாஹ் என்ன பார்க்க வந்தாங்களோன்னு கேட்டாங்க. ஆமா. என்ன சொன்னாங்க? நீங்க வஃபாத்தானா செய்தி செய்து சொல்லிடாதீங்க, தயவு செய்து சொல்லிடாதீங்க. எதிரிகளுடைய நிலை அதிகமாக இருக்கக்கூடிய நிலை, எங்காவது என்ன காரணத்தினால் நபி அவருடைய கண்ணியத்திற்கு குறைவான செயல்கள் நடந்துவிடக்கூடாது, அவர்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்து விடக்கூடாது. அல்லாஹுடைய ஹபீபுக்கு என்னுடைய சலாம் சொல்லுங்கள், எனக்காக ரப்பிடத்தில் பிழை இருப்பதற்காக நீங்கள் துஆ செய்யும்படி சொல்லுங்கள் சொல்லிட்டு வஃபாத் ஆயிட்டாங்க. சஹாபாக்களை அடக்கிட்டாங்க. சல்லா சல்ல கபூர்ல போய் நின்று துஆ செய்யறாங்க. யா அல்லாஹ், நீ ஆனந்தமாக இருக்கக்கூடிய நிலையிலே, நீ சிரித்த நிலையிலே அதர் தல்ஹா அவர்களை சந்திக்க வேண்டும் என்று கேட்டார். அவரிடத்தில் இருந்த உயர்ந்த குணம், உறவுகளை பேணக்கூடிய அந்த உயர்ந்த குணத்தை சல்லா செல்லாம் பாராட்டினார் என்று பெருமக்கள் சொன்னார். அதனாலே உறவுகளை பேணி வாழக்கூடிய அந்த உயர்ந்த தன்மை என்ற மார்க்கத்தினுடைய கட்டமைப்பிலே உள்ளது என்பதிலே சந்தேகம் இல்லை. அதனாலதான் ஹர்ஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சல்லாஹ் கலங்கி போய் வருகின்ற நேரத்தில் அவர்களை பாராட்டி சொன்னார்களே, ஒரு குறை உங்களுக்கு ஏற்படாது. அஞ்சு அம்சங்களை சொன்னாங்க. அதுல முதலாவது காரியமே இன்னக்கல தசிலு ரஹம், நீங்கள் உறவுகளை சேர்ந்து வாழ்வீர்கள் என்று சொன்னார். உறவுகளை சேர்ந்து வாழ்கிறீர்கள், அல்லாஹ் உங்களுக்கு குறையும் தரமாட்டான், ஒரு குறையும் வைக்க மாட்டான்னு சொன்னார். அருமையானவர்களே, அதனாலே நம்முடைய குடும்பங்களிலே அது உறவுகளை நிலைப்படுத்துவதற்குண்டான அந்த காரியங்களை நாம் அதிகப்படுத்துவது, உறவு உறவினர்களை சந்திப்பது, உறவினர்களுக்கு விருந்தளிப்பது, ஏழைகளுக்கு நாம் ஏழை ஏழைகளாக இருந்தால் கண்ணியமான முறையிலே அவர்களுக்கு உதவி செய்வது, இது போலுள்ள ஒரு அணுகுமுறைகளிலே உறவை வளர்ப்பதற்குண்டான அந்த காரியத்தை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு சர்வதேச உறவுகளை எல்லாம் வேண்டுறாங்க. நாளைக்கு வந்து ஒரு ஆள் வெளிநாட்டுல வந்திருந்தார், இன்னொரு ஆளை பார்த்தார், இவர் என் ஃப்ரெண்டு தான் சொல்றார். என்ன ஃப்ரெண்டு? எங்க உள்ள ஃப்ரெண்டு? என்னுடைய ஆன்லைன்ல என்னது பேஸ்புக் ஃப்ரெண்டு. அவர் சொல்றார், இன்னைக்குதான் பாக்குறாரு இவரை, பேஸ்புக் ஃப்ரெண்டு இவரு எங்கோ உள்ளவர், அவர் அங்கு பேங்காங்ல இருந்து வந்திருக்கிறாரு, இன்னைக்குதான் இவரை பாக்குறாரு. அதுல பேஸ்புக்ல எல்லாம் ஃப்ரெண்டா இருக்கிறார். ஃப்ரெண்டா இருக்க வேண்டிய ஆளை போற எதையும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நெருக்கமா இருக்க வேண்டியவர்களை எல்லாம் தள்ளி வைத்து விட்டு சம்பந்தம் இல்லாமல் இன்னைக்கு நாம என்ன செய்யறோம், அவங்களை எல்லாம் என்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லி எனக்கு இத்தனை ஃப்ரெண்ட் இருக்கிறாங்க. எதுக்கு?
அது பெருமை கொள்கிறது. சர்வதேச உறவுகளை, சர்வதேச நண்பர்களை எல்லாம் வைத்து பெருமைப்படக்கூடிய நிலையிலே சுற்றி இருப்பவர்களை பார்த்தெல்லாம் அவர்களை உறவுகளை பேண தெரியாதவர்களாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் இஸ்லாம் கூறக்கூடிய பண்பானது. உறவுகளை வைங்க, சர்வதேச உறவுகளை வைங்க, அதுல வேண்டாம்னு சொல்லல. அதெல்லாம் பேஸ்புக்கில் நண்பர்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நல்ல விஷயங்களை பரிமாறிக்கொள்ளுங்கள், அதெல்லாம் தப்பல்ல. ஆனால் அடிப்படையை தகர்த்து விட்டு அந்த காரியங்களை செய்யக்கூடாது. நமக்குள்ள கண்ணியமே, நமக்குள்ள பெருமையை, இஸ்லாத்தினுடைய உயர்வே, இஸ்லாம் உலகத்தில் வளர்வதற்கான காரணமே இப்படிப்பட்ட சீரான குடும்ப அமைப்பு என்று மற்றவர்கள் சொல்லும் பொழுது அது விஷயத்துல நாம எவ்வளவு கவனமா இருக்க வேண்டும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த குடும்ப அமைப்பை பேணி நடக்கக்கூடிய, உறவுகளை பேணி வளர் பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக, அதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பயன்கள் என்னென்னவென்று அல்லாஹ்வுடைய ரசூலால் சோபனம் சொல்லப்பட்டதோ இந்த எல்லா சோபனத்தையும் பெற்று வாழக்கூடிய நன்மக்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. குடும்பங்களிலே உள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், சச்சரவுகள், மனக்கசப்புகளை எல்லாம் அல்லாஹ் நீக்கி ஒற்றுமையோடு வாழக்கூடிய உயர்ந்த தன்மை அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.